Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் டேஸ்டியான முட்டை கார தோசை தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பயும் ஒரே மாதிரியான முட்டை தோசை சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னு நினச்சிங்கன்னா வீட்டில் கார சட்னி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு முட்டை தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டுட்டிங்கன்னா இனிமேல் அடிக்கடி மிஸ் பண்ணாமல் இந்த முட்டை தோசையை தான் ட்ரை பண்ணுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ இந்த முட்டை தோசை பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கங்க. அதில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு கார சட்னி சேர்த்துக்கங்க. கார சட்னி ரெசிபி நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை நான் ஐக்கானில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தாராளமாக சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகுத்தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சட்னியும் முட்டையும் ஒன்று போல் நல்லா கலந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ மறுபடிக்கும் நான் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து மறுபடிக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் எந்த விதமான கார சட்னி இருந்தாலும் மிஸ் பண்ணாமல் இந்த தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரியான முட்டை தோசை சாப்பிட்டு போர் அடிச்சிச்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் அடிக்கடி இந்த தோசையை ட்ரை பண்ணுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா ஹீட் பண்ணிடுங்க. ஹீட் ஆனதும் அதுக்கு மேலே தண்ணியை நல்லா தெளித்து விட்டுட்டு தொடச்சி விட்டுருங்க. இப்போ எப்பயும் போல் நைஸாக ஒரு தோசையை நம்ம வார்த்துக்கலாம். நீங்கள் கல் தோசை மாதிரி ஊற்றி கூட முட்டை தோசை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதுக்கு மேலே ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. தோசை லைட்டாக வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டை கலவையை இந்த தோசை மேலே ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் மறுபடிக்கும் இதில் ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க. வீட்டில் இருக்கிற சிம்பிளான கார சட்னியை வச்சு நல்லா காரசாரமான ஒரு முட்டை தோசை தான் நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கோம். இந்த முட்டை தோசையை ப்ளைனாக சாப்பிட்டிங்கனாலே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த தோசையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளான கார சட்னியை வச்சு காரசாரமான இந்த தோசை ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.